நாங்கள் 95ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து முல்லைத்தீவுக்கு போய் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இருந்த நாங்கள். அப்போ புதுக்குடியிருப்பில் இருக்கும்போது எனக்கு அப்போ 6 வயது 2000ஆம் ஆண்டு. அப்போ நாங்கள் என்ன வந்து பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்க வேணுமென்ற ஒரு கட்டாயம் இருந்தது. அப்போ அம்மா புதுக்குடியிருப்பில் இருந்து வள்ளிபுரத்தில் இருக்கக்கூடிய இனிய வாழ்வு இல்லம்னு சொல்லப்படுற ஒரு இல்லம், அங்கே வந்து ஒவ்வொரு நாளும் விடிய விடிய வெள்ளன 6 மணிக்கு சைக்கிளில் கூட்டிக் கொண்டு போய் திரும்ப பின்னேரம் சைக்கிளில் கூட்டிக் கொண்டு வருவாள்.
உங்களோட சத்திர சிகிச்சை முடியுது, அதுக்கு பிறகு படிக்க ஆரம்பிக்கிறீங்க. அதுல ஒரு சவாலுமே உங்களுக்கு இருந்தது இல்லையா?
8ஆம் மாதம் 28ஆம் தேதி அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணினோம். அப்போ அது வரைக்கும் அப்பாவுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அப்பா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணினோம்னு சொல்கிற எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியாது, எனக்கு சொல்லவும் இல்லை. அப்போ 9ஆம் மாதம் அப்போ அம்மா தான் அப்பாவோட நிற்கிறார். அப்போ 9ஆம் மாதம் 4ஆம் தேதி காலம் 7 மணி இருக்கும். எங்களுக்கு கோல் வருகுது, உங்களோட அப்பா மோசம் போயிட்டாருண்டு. அப்போ அந்த தருணம் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருந்தது. அதில் வந்து நான் படிக்கும்போது வந்து என்னுடைய இலக்கு வந்து எல்எல்பி ஆக லோயராக லோ படிக்க வேணுமென்றதான் என்னுடைய இலக்கு. நான் ஆனால் எனக்கு 2.4 தான் சர்ச் ஸ்கோர் வந்தது. அப்போ அந்த நேரம் வந்து 2.8 கேட்டது jaffna டிஸ்ட்ரிக்ட் வந்து.
பார்த்திபன் இருக்கிறார், அவரும் பொதுக்கலை பட்டத்தை பெற்றிருக்கிறார். நீங்க சொல்லுங்க பார்த்திபன், என்ன நடந்தது, அதுக்கு பிறகு என்ன முறையில இப்போது கல்வி நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது?
IBC Tamil உறவுகளுக்கும் இந்த SOLLAYUTHAM நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். முதல்ல இந்த ஐபிசி தமிழுக்கு என்னுடைய நன்றி. இந்த தருணத்தை ஏற்படுத்தி தந்த ஐபிசி ஊடக நிறுவனத்துக்கு வந்து நன்றியை தெரிவித்துக்கொண்டு, அதாவது எல்லா யாருக்கு எப்படியோ எனக்கு இந்த தருணம் ஒரு மிகப்பெரிய வெற்றி, எனக்கும் என் சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏனென்று சொன்னால், முதல்ல எனக்காக உழைத்தவர்கள் தான் இங்கே நிறைய உழைத்தவர்கள் அதிகம். எனக்காக உழைத்தவர்கள் குறிப்பாக அம்மா. அம்மா வந்து என்னுடைய சின்ன வயசில் இருந்து, அதாவது எனக்கு 6 வயசில் நான் பள்ளிக்கூடம் போக வலிக்கிட்டதில் இருந்து தான் என்ன பள்ளிக்கூடத்துக்கு, அதாவது முல்லை, அப்போ நாங்கள் இடம்பெயர்ந்த யாழ்ப்பாணம், என்னுடைய சொந்த இடம் யாழ்ப்பாணம். எனக்கு பிறப்பிலிருந்தே பார்வை குறைவு. அப்போ நாங்கள் 95ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து முல்லைத்தீவுக்கு போய் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இருந்த நாங்கள். அப்போ புதுக்குடியிருப்பில் இருக்கும்போது எனக்கு அப்போ 6 வயது 2000ஆம் ஆண்டு. அப்போ நாங்கள் என்ன வந்து பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்க வேணுமென்ற ஒரு கட்டாயம் இருந்தது. அப்போ அம்மா புதுக்குடியிருப்பில் இருந்து வள்ளிபுரத்தில் இருக்கக்கூடிய இனிய வாழ்வு இல்லம்னு சொல்லப்படுற ஒரு இல்லம், அங்கே வந்து ஒவ்வொரு நாளும் விடிய விடிய வெள்ளன 6 மணிக்கு சைக்கிளில் கூட்டிக் கொண்டு போய் திரும்ப பின்னேரம் சைக்கிளில் கூட்டிக் கொண்டு வருவாள். அப்போ அப்படி சின்ன வயசில் இருந்து அம்மா என்னை கஷ்டப்பட்டு படிப்பிச்சதில் வந்து அம்மாவுக்கு தான் முதலாவது நன்றி. அப்போ இந்த தருணம் வந்து, ஆனால் பிறகு எனக்கு காலப்போக்கில் வந்து என்னால் வந்து கல்வியை தொடர முடியாமல் போயிட்டுது. என்னுடைய 8 வயதில் வந்து எனக்கு கண்ணில் வந்து திரும்பவும் ஒரு ஆப்ரேஷன் ஒன்று செய்ய வேண்டி இருந்ததால் வந்து நான் திரும்பவும் வந்து திருகோணமலைக்கு போயிட்டேன். திருகோணமலையில் இருந்து அப்போ என்னென்னு சொன்னால், அப்போ யுத்த காலங்கள், அங்கே இருந்து கொஞ்சம் போய் வர்றது கஷ்டம். யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு இடங்கள் இல்லை. அப்போ திருகோணமலையில் வந்து எங்களோட ரிலேஷன்ஸ் இருந்தவ. அப்போ அங்கே வந்து போய் இருந்து என்னுடைய கண் ஆப்ரேஷனுக்காக வந்து போனதில் வந்து 2 வருடங்கள் வந்து என்னுடைய கல்வி பயணம் வந்து தடைப்பட்டு என்னுடைய 10 வயதில் இருந்து தான் நான் என்னுடைய கல்வியை தொடர வேண்டிய ஒரு நிலை இருந்தது. இப்போ 10 வயதில் தான் முதலாம் ஆண்டுக்கு போனேன். அப்போ அந்த நேரம் வந்து எனக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா தெரியலை. என்னென்னு சொன்னால் நான் தான் அதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மனிதனாக இருந்தேன். மற்ற எல்லாரும் சின்ன சின்ன பிள்ளைகளாக இருந்துச்சுன்னா, ஆனால் எல்லாரையுமே சமமாகத்தான் நாங்கள் நடாத்தி இருந்தார்கள். எனக்கு வந்து அது ஒரு பெரிய குறையாக தெரியலை. அப்படி 10 வயசுல இருந்து படித்து தான் இன்றைக்கு நான் இந்த 39வது பட்டமளிப்பு விழாவில் வந்து என்னுடைய பட்டத்தை பெற்றிருக்கிறேன். இந்த பட்டத்தை பெற்றதுக்கு வந்து எனக்கு இன்றைக்கு வரைக்கும் உறுதுணையாக இருக்கிறது வந்து அம்மா தான். அப்போ என்னை வந்து இந்த இடத்துல வந்து பேட்டி காண்றதை விட அம்மா வந்திருந்தால் மிகவும் சிறப்பாக இருந்திருக்கும் என்றது என்னுடைய கருத்து.
நிச்சயமாக அந்த அம்மா நினச்சிருந்தா இந்த பிள்ளை இவ்வளவு சிக்கல் இருக்கு அல்லது பார்வை புலன் எப்படி சமாளிக்க போறோம்னு சொல்லி ஏதாவது ஒன்று செய்திருக்கலாம். ஆனால் தன்னுடைய வச்சு ஒவ்வொரு படிப்படியாக உயர்த்தி கொண்டு வந்துருக்கூடிய அந்த தாய்மை உண்மையில போற்றும் சந்தர்ப்பம் கிடைத்தா கட்டாயம் அவங்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்கிறோம். சரி, நீங்க அதை விட அந்த காலத்தில் இருந்திருக்கக்கூடியவர்கள், இந்த நிலத்துக்காக இருந்திருக்கக்கூடியவர்கள் சேரக்கூடிய விஷயம் என்றது நீங்கள் சொல்லக்கூடிய இணைய வாழ்வு இல்லமோ ஏனைய இல்லங்களோ மிகச் சரியான பணிகளை அந்த காலகட்டத்தில் ஆற்றி இருந்தது. அதுக்கு பிறகு படிக்கிறது இல்லை, உங்களோட சத்திர சிகிச்சை முடியுது, அதுக்கு பிறகு படிக்க ஆரம்பிக்கிறீங்க, அதுல ஒரு சவாலுமே உங்களுக்கு இருந்தது இல்லையா?
நிச்சயமாக. என்னென்னு சொன்னால் நான் படிக்கிற காலத்தில் வந்து அப்போ அம்மா அப்பா அப்போ இவ்வளவு பேர் தான் எனக்கான உறுதுணையாக இருந்தது. பிறகு வந்து 2009 2006 யுத்தம் திரும்ப ஆரம்பிக்குது. 2006 யுத்தம் ஆரம்பித்து 2009 வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து திரும்பவும் யாழ்ப்பாணத்துக்கு வாரோம். அப்போ அம்மாக்கள் வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டோம். அப்போ நான் வந்து எனக்கு திருவண்ணாமலையில் வந்து படிக்கிறதுக்கான வசதிகள் இல்லை. அந்த அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்கிற வசதிகள் இல்லை. அப்போ அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போ அங்கே இருந்து படித்து கொண்டு இருந்தேன். அப்போ கைதடி நஃபீல் ஸ்கூலில் வந்து 2010ஆம் ஆண்டு வந்து என்னுடைய கல்வியை வந்து, அதாவது 6ஆம் ஆண்டில் இருந்து ஓலெவல் வரைக்கும் வந்து அங்கே வந்து நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ ஆரம்பித்து கொண்டிருக்கக்குள்ளே ஆரம்பத்தில் வந்து சுமூகமாக தான் போய் கொண்டிருந்தது. அப்போ பெரும்பாலும் நான் வீட்டோட அணுகிறது, வீட்டு நிலவரங்கள் எனக்கு தெரியாது. என்னென்னு சொன்னால் எனக்கு வீட்டில் அம்மா அப்பா, எனக்கு கீழே 4 தங்கச்சி. அப்போ 4 தங்கச்சியும் வந்து அவையும் படித்து கொண்டு இருந்தவ. அப்போ எனக்கு வீட்டில் வந்து என்ன நடக்குது நிகழ்வுகள் எதுவுமே தெரியாது. அப்போ 2012ஆம் ஆண்டு அப்பாவுக்கு வந்து உடல்நிலை திடீரென்று சரியில்லாமல் போயிட்டுது. அப்போ இந்த விஷயம் வந்து எனக்கு முழுமையாக தெரியாது. அப்போ அப்பாவுக்கு என்ன ஆச்சு இது ஒன்றுமே தெரியலை. அப்போ 2012ஆம் ஆண்டு நான் 9ஆம் ஆண்டு படித்து கொண்டு இருக்கிறேன். அப்போ திடீரென்று அம்மா வந்து என்ன கால் பண்ணி, அப்போ நான் லீவுக்கு போய் நின்றேன். நான் லீவுக்கு போய் போய் நிற்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தவர். ஹாஸ்பிட்டலில் இருக்க, அதாவது வந்து அப்போ 8ஆம் மாதம் 28ஆம் தேதி அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணினோம். அப்போ அது வரைக்கும் அப்பாவுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அப்பா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணினோம்னு சொல்கிற எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியாது, எனக்கு சொல்லவும் இல்லை. அப்போ 9ஆம் மாதம் அப்போ அம்மா தான் அப்பாவோட நிற்கிறார். அப்போ 9ஆம் மாதம் 4ஆம் தேதி காலம் 7 மணி இருக்கும். எங்களுக்கு கோல் வருகுது, உங்களோட அப்பா மோசம் போயிட்டாருண்டு. அப்போ அந்த தருணம் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருந்தது. ஏன்னு சொன்னால் அது வரைக்கும் அப்பா தான் என்ன எல்லா இடமும் கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வருவார். இப்போ திருகோணமலையில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிறதா இருந்தால் அப்பா தான் கூட்டிக் கொண்டு போவார். அப்பா தான் கூட்டிக் கொண்டு அப்போ அப்பா அப்பாவும் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்குள்ள அப்பா சொன்னவர், நீ இரு, இப்போ ஸ்கூல் தொடங்கினாலும் நீ இப்போ போகாத, நான் உன்னை திருப்ப ஹாஸ்பிட்டலில் வந்து நான் உன்னை கொண்டு போய் ஸ்கூலில் விடுறேன் என்று சொன்னவர். ஆனால் இதுக்கும் அப்பா தான் என்ன ஸ்கூலுக்கு லீவால் கூட்டிக் கொண்டு வந்தவர். இப்போ கூட்டிக் கொண்டு வந்துட்டு தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர். அப்போ அது வரைக்கும் எனக்கு தெரியாது அப்பாவுக்கு இப்படி ஒரு வருத்தம் இருக்குது. அப்பா மோசம் போனதுக்கு பிறகு தான் தெரியும் அப்பாவுக்கு கிட்னி ஃபெயிலியர், அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துருக்காருன்னு சொல்லி அப்போ எனக்கு தெரியும். அப்போ அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருந்தது. அப்போ இது வரைக்கும் என்னோட கூட இருந்தது அம்மாவும் அப்பாவும் தான். அம்மா சின்ன வயசில் என்ன கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டது. பிறகு தூர பிரயாணங்கள் வரைக்குள்ளே அப்பா தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது. அப்போ அப்பாவும் இல்லைன்றோன்னா அம்மா வந்து குடும்பத்தை பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை இருந்துட்டு, அம்மாவால் இனி வழியில் போக இயலாது, அம்மாவுக்கு மேலாமல் வந்துட்டு. அப்போ நான் தான் தனியாக தெரிய வேண்டிய ஒரு சூழல், சமுதாயத்தில் நான் தான் நடமாட வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. அப்போ என்னுடைய 18 வயதில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் சமூகத்தில் வந்து நான் தான் தனியாக என்னுடைய எல்லா செயற்பாடுகளையும் செய்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். இன்றைக்கு வரைக்கும் எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய வேதனை, எனக்காக பாடுபட்ட அப்பா வந்து இன்றைக்கு என்னுடைய பட்டமளிப்பில் இல்லைன்றது தான் என்னுடைய ஒரு வேதனை. ஆனால் அவர் ஏதோ ஒரு விதத்தில் என்னோட இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையில் வந்து என்னுடைய அடுத்த கட்ட பயணத்தை வந்து நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன்.
சரி, அம்மா உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்கன்ற விஷயத்தை பதிவு செய்கிறீங்க. அதுக்கு பிறகு பட்டமளிப்பு விழா, இந்த வெற்றிகள், உயர்தர பரீட்சை பெறுபவனுடைய வெற்றிகள், இதையெல்லாம் பார்த்து அம்மாவுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு?
எனக்கு அம்மாவுக்கு வந்து நான் இந்த விஷயத்தை சொல்லணும்னு யோசிக்கிறது. ஆனால் இந்த ஒரு தருணம் வந்து அதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்று நினைக்கிறேன். அப்போ நான் ஏ லெவல் பாஸ் பண்ண உடனே அம்மா சொன்னவா, இந்த ஓ லெவல் பாஸ் பண்ணி ஏ லெவலுக்கு வரும்போது அம்மா சொன்னவா, தான் எதிர்பார்க்கல இந்த ரிசல்ட்ஸ் எடுப்பாயின்னு சொல்லி போட்டு விட்டுட்டா. பிறகு ஏ லெவல் பாஸ் பண்ணி ஏ லெவலில் வந்து நான் 2AB எடுத்து டிஸ்ட்ரிக்டில் 96வது ரேங்கில் வந்தான். அப்போ அம்மாவுக்கு அந்த விஷயத்தை சொல்லியக்குள்ளே அப்போ அம்மா சொன்னவா, தானும் படிச்சிருக்கலாமோன்ட்டு சொல்லி சொன்னா. அட நானும் படிச்சிருக்கலாம், நான் சும்மா வெட்டிங் செய்து சும்மா இப்படி வாழ்க்கை அநியாயமாகிட்டு. அப்போ அந்த அம்மா சொன்னா சொல்லிவிட்டு அப்போ அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னு சொன்னால், நாங்கள் படிச்சிட்டோம், தன் பேரை காப்பாற்றிட்டோம், தான் இவ்வளவு தூரமும் கஷ்டப்பட்டதுக்கு தான் ஒரு பலனை அடைஞ்சிட்டேன் என்று சொல்லி அம்மா நினைச்சு என்னை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி வச்சா. அப்போ அந்த ஒரு தருணம் தான் அதில் மறக்க முடியாது. அதில் வந்து நான் படிக்கும்போது வந்து என்னுடைய இலக்கு வந்து எல்எல்பி ஆகும், லோ படிக்க வேணுமென்றதான் என்னுடைய இலக்கு. நான் ஆனால் எனக்கு 2.4 தான் சர்ட் ஸ்கோர் வந்தது. அப்போ அந்த நேரம் வந்து 2.8 கேட்டது jaffna டிஸ்ட்ரிக்ட் வந்து. அப்போ என்னால் அது எடுக்கலாம் போயிட்டுது. அப்போ தொடர்ந்தும் நான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அடிக்கடி சொல்லுவேன், அம்மா நான் எப்படியாவது ஒரு லோயராக வந்து உங்களோட கனவை நான் நனவாக்குவேன் சொல்லி. இப்போ வந்து நான் ப்ரைவேட்டாக எல்எல்பி படிக்கிறதுக்குரிய நடவடிக்கையில் இருக்கிறேன். அதாவது இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி இருக்கிறேன். இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் ரிசல்ட்ஸ் வரும். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் நான் நல்ல பெறுவர்கள் வருமென்ற நம்பிக்கை இருக்குது. கட்டாயம் என்னுடைய அம்மாவோட கனவை நான் நிறைவேற்றுவேன். அம்மாவோட அப்பாவோட கனவை நான் நிறைவேற்றுவேன்.
பட்டமளிப்பு விழாக்கு அம்மா வந்தாங்களா?
கண்டிப்பாக இந்த பட்டமளிப்பு விழான்றது எங்களோட குடும்பத்தில் வந்து எனக்கு மட்டும் பட்டமளிப்பு அளிப்பு நடக்கலை. எனக்கு 4 தங்கச்சி. என்னுடைய 2வது தங்கச்சிக்கும் எனக்கும் முண்டாக தான் பட்டமளிப்பு விழா நடந்தது. அவள் வந்து பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் செய்தவா. அப்போ அவளுக்கு அடுத்த நாள் நடந்தது, எனக்கு முதல் நாள் நடந்தது. அப்போ அம்மாவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், பிள்ளைகளை படிக்க வச்சுட்டேன் என்ற ஒரு சந்தோஷம் தான் அவாக்கு. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ நாங்கள் வந்து வசதி படைத்த சமூகத்தில் இருந்து வரையில, நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் தான். அப்போ அம்மாவுக்கு அல்லது எங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் செய்கிற மிகப்பெரியது வந்து கல்வி ஒன்று தான். கல்வியால் தான் எங்களை குடும்பத்தை உயர்த்தேலும் என்றதை வந்து நாங்கள் இன்றைக்கு கொடுத்துருக்கிறோம்ன்றதில் வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது.
நம்பிக்கைகள் ஒரு வாழ்க்கையினுடைய வெற்றிகள் நோக்கி நகரும். சட்டத்தரணியாக வாங்க, சமூகத்துக்கு நிறைய தேவை இருக்குது. நம்ம போல ஆக்களையும் வந்து நாளைக்கு காப்பாற்ற வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கும். ஆகவே நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இந்த துறை சார்ந்து வருகிறவர்கள் சட்டத்தரணியாக வரணும்னு சொல்லிக்கல, நாளைக்கு நம்மளையும் காப்பாற்றுவதற்கு 4 பேர் தேவை. வார்த்தைகள் பிழைத்து விட்டால் எல்லாமே பிழைத்து விடும். ஆகவே நல்ல முடிவுகள், நல்ல தெளிவுகள் அல்லது அடுத்த தலைமுறைக்கு நம்பிக்கை தரக்கூடியவர்களுடைய வார்த்தைகள், எங்களுக்கெல்லாம் எவ்வளவு வாய்ப்புகள் கிடக்கு, நாங்கள் ஒன்றையாவது பயன்படுத்தி கொண்டோமா என்று சொல்லி ஒவ்வொருவரும் சிந்திக்க வைக்கிற அளவுக்கு தான் இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டவர்கள் தங்களுடைய மனப்பதிவுகளை சொல்கிறார். உண்மையிலே ஆழமாக புரிதலோடு நமக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களை பார்த்து அக்காவோ சகோதரி சொன்னது போல நிகழ்ச்சி பல பேருக்கு உந்துதலை கொடுத்திருக்கிறது. நிகழ்ச்சி பார்த்ததுக்கு பிறகு படிக்க வேண்டும் அல்லது அது நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற வேண்டும் என்ற அந்த உந்துதலை கொடுத்திருக்கிறது என்பது இவ்வளவு தூரம் நாங்கள் பயணித்திருக்கிறோம் என்பதிலே அல்லது நிகழ்ச்சி பயணித்திருக்கிறது என்பது அந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றியாகத்தான் நாங்கள் பதிவு செய்கிறோம். தரமான இந்த சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை விதைப்பதிலே நிகழ்ச்சி பங்கு பெற்றுகிறது அல்லது பங்கு செலுத்துகிறது என்பதை ஆழமாக நம்புகிற அந்த வெற்றியான தருணத்தை கூட நாங்கள் சந்தோஷமாக இந்த வேளையில் எடுத்துக்கொள்ளலாம். இணைந்து கொண்ட எல்லோருக்குமே நன்றிகளை சொல்கிறோம். உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி ஒவ்வொரு விதமான தலைநிலைமைகளிலே நீங்கள் இருப்பீர்கள். ஒவ்வொரு விதமான சிக்கல் நிலைமைகள், இன்னும் ஒருவருடைய உதவியோடு தான் நீங்கள் நகர வேண்டிய தேவை சில பேருக்கு இருக்கிறது. ஆகவே எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டு இந்த விஷயங்களை சொல்வதற்கு இந்த களத்தை பயன்படுத்துகிறீர்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் தனித்தனியாக ஒருவருக்கு நன்றி சொல்கிறோம். வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.